வங்க கடற்கரை காற்றின் ஓரத்திலே சிங்கார சென்னை. சிங்கார சென்னைக்குள்ளே கொங்கு நாட்டு தங்கம் என்று பெயரை பெற்றிருப்பதுதான் கோவை மாநகர். அந்த கோவை மாநகருக்கு அருகிலே மலைகளின் ராணியாம் நீலமலை அடிவாரத்திலே அன்னை பவானி என்கின்ற புனித நீரால் பாலூட்டி தாளாட்டி சீராக வளர்க்கப்பட்டிருக்கின்ற மேட்டுப்பாளைய வாணிய மகளிர் அத்தனை பேருடைய பணிவான வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் இங்கே வருகின்றிருக்கின்ற உங்கள் அத்தனை பேருடைய பொன்னான பாதங்களுக்கு காணிக்கையாக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, இன்றைய தினம் நம்முடைய எழுச்சி நாயகராக சிங்கார சென்னையிலே ஒரு மாபெரும் தேர்தல் நடைபெற இருக்கிறது. அந்த தேர்தலிலே நாமெல்லாம் அரவணைத்து அன்பு காட்டுகின்றவர்கள் இருக்கின்றார்கள், சற்று ஒதுங்கி நிற்பவர்களும் இருக்கின்றார்கள். அந்த நேரத்திலே நாம் எதை செய்ய வேண்டும் என்பதை எண்ணி செயல்பட்டு நாம் அதை நினைவோடு வெற்றி என்கின்ற முத்தெழுத்தோடு நாம் செயல்பட வேண்டும். அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்றால், இப்பொழுது நம்முடைய மனதிலே ஒவ்வொருவரும் பதிவு செய்து கொள்ள வேண்டியதைத்தான் நான் உங்களிடத்திலே பணிவோடு சொல்லுகிறேன். மதிப்புக்கும் மரியாதைக்குரிய தலைவர் பதவியாக போட்டியிடும் நம்முடைய இந்த நாட்டுக்கு சுதந்திரத்தை வாங்கி கொடுத்த காந்தியை நான் பார்க்கவில்லை. ஆனால் இந்த காந்தியை இப்பொழுது பார்க்கிறோம். சி காந்தி செட்டியார் பிகாம் LLB என்கின்ற தலைவர் அவர்களையும் செயலாளர் பதவிக்கு போட்டியிடும் கோடிகள் குவிந்தாலும் கோமகனை மறைவேன் என்று சொல்லுகின்ற மரியாதைக்குரிய கோடீஸ்வரன் செட்டியார் அவர்களையும், அதற்கு பின்னாலே பொருளாளராக பதிவிடுகின்ற பி தர்மலிங்கம் செட்டியார் அவர்கள் அன்புக்குரியவராக பண்புக்குட்டியாக அத்தனை தர்மத்தையும் அள்ளி கொடுக்கின்ற நாயகனாக தர்மலிங்கம் செட்டியார் அவர்கள் இப்படி போட்டியிடுகின்ற இவர்களை நாம் தேர்ந்தெடுக்காமல் யார் தேர்ந்தெடுப்பது? ஆகவே அன்புக்காக, பண்புக்காக, பாசத்திற்காக, நேசத்திற்காக, உண்மைக்காக, உணர்வுக்காக, எண்ணத்திற்காக, எழுத்திற்காக, வாணிகர்களுக்காக, வாணிகர் மகளிருக்காக இந்த இடத்திலே நான் உங்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறார். இவர்கள் வெற்றி என்கின்ற மாலையை நாம் சூட்ட வேண்டும். அதுதான் நம்முடைய வாணிகருடைய எழுச்சி என்பதை உங்கள் அத்தனை பேருக்கும் பணிவோடு சொல்லி, இந்த எலெக்ஷனிலே ஓட்டுக்களை போடுகின்ற போது நீங்கள் முதலிலே மூன்று எழுத்தை ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். ஒன்று தருண் காந்தி செட்டியார் அவர்கள், அடுத்ததாக மரியாதைக்குரிய கோடீஸ்வரன் செட்டியார் அவர்கள், அடுத்ததாக பி தர்மலிங்கம் செட்டியார் அவர்கள். இவர்களை நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும். அது நம்முடைய இந்திய நாட்டிற்கு பெருமை, பாரதத்திற்கு பெருமை என்று சொல்லுவதோடு மட்டுமல்லாமல் நம்முடைய வருங்கால வாணிகர்களுடைய படிப்புக்காக இருந்தாலும் சரி, ஏழைகளாக இருக்கின்ற அந்த நிலைமையிலே இருக்கின்றார் அவர்களெல்லாம் உயர்த்துகின்ற ஒரு உன்னத பண்பை நிரூபிக்கக்கூடிய ஒரு மாபெரும் சக்தியாக இவர்கள் மாறுவார்கள் என்பதிலே எந்த விதமான நமக்கு மாறுதலும் இல்லை, ஐயப்பாடும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான இந்த எலெக்ஷனில் இவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உங்கள் அத்தனை பேருடைய பாதங்களை பணிந்து தொட்டு கேட்டுக்கொள்கிறோம் என்பதை நாங்கள் கூறி இந்த வாய்ப்பினை நடித்து உங்கள் எல்லோருக்கும் நன்றி என்கின்ற முத்தான மூன்றெழுத்தை கூறிவிடலாம் என்று நினைத்தேன். மனம் கேட்கவில்லை. ஏன் தெரியுமா? இவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்கின்ற என் மனம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே நாம் தர்மத்தின் வாயிலாக பாருங்க, தர்மலிங்க செட்டியார் கோடீஸ்வரர், கோடிகள் குவிந்தாலும் நடக்காதுங்க. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு இளைஞனாக நம்மோடு செயல்பட்டு கொண்டிருக்கின்ற மரியாதை கோடீஸ்வரர் செட்டியார் அவர்கள் அடுத்ததாக நம்மையெல்லாம் வழிநடத்தி செல்ல இன்று நேற்று இல்லை. மரியாதைக்குரிய காந்தி செட்டியார் ஏன் அவ்வளோ தூரம் சொல்லுகிறேன் என்று சொன்னால், ஒரு வருடம் 2 வருடம் அல்ல, 10 வருடம் 2 வருடம், அப்படி ஒரு பழக்கத்தை நம்முடைய சொந்தத்தை உருவாக்கி அங்கே சேலமாக இருந்தாலும் சரி, காந்தி இது தருமபுரியாக இருந்தாலும் சரி, அத்தனை பேரையும் எங்கிருந்தாலும் சென்னையில் இருந்தாலும் மிக சிறப்பான முறையிலே வழிநடத்தி அன்பு காட்டி அரவணைத்து செல்லுகின்ற இப்படிப்பட்டவர்களை நாம் உயர்த்த வேண்டும் என்று உங்கள் பாதங்களை தொட்டு பணியோடு கேட்டு வெற்றி என்கின்ற மூன்றெழுத்தை நாம் கொடுக்க வேண்டும் என்று கூறி உங்களிடத்திலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வெற்றி, வெற்றி.